சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France புதிய பிரதமரை பெற்றுள்ளது. பிரான்சின் புதிய பிரதமராக மிஷேல் பார்னியே குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜூலை ஏழாம் தேதி நடைபெற்று முடிந்த தேர்தலை அடுத்து கடந்த ஐம்பது நாட்களாக பிரதமர் இல்லாமலும் புதிய அரசாங்கம் என்றையும் France திகழ்ந்தது. நீண்ட விவாதங்களுக்கு பின்னர் இந்த பிரதமர் நியமனம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. மிஷேல் பார்னியேயின் அரசாங்கம் நீடிக்க வேண்டும் என்றால் அவரது அனைத்து பேச்சுவார்த்தை திறன்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். மிஷேல் பார்னியே எமனுவல் மேக்ரோனின் சுய அனுபவத்திற்கு தீர்வாக அமையவில்லை. தற்போதைய நாடாளுமன்ற நிலைப்பாட்டில் உறுதியான பெரும்பான்மையை பெறக்கூடிய அரசியல்வாதி இல்லை. முன்னாள் பிரெக்சிட் அனுசரணையாளரான மிஷேல் பார்னியே பிரான்சில் என்ன செய்துவிட முடியும் என்ற கேள்வி France அரசியல் ஆய்வாளர்களால் எழுப்பப்பட்டுள்ளது. மேக்ரோ அரசாங்கத்தில் பிரதமர்களாக எதுவா ஃபிலிப் பதினைந்து மே இரண்டாயிரத்து பதினேழு முதல் மூன்று ஜூலை இரண்டாயிரத்து இருபது வரை மூன்று ஆண்டுகள் ஒரு மாதம் பதினெட்டு நாட்கள். யோங் கெஸ்டெக்ஸ் மூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபது முதல் பதினாறு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஓராண்டு பத்து மாதங்கள் பதிமூன்று நாட்கள். எலிசபெத் போன் பதினாறு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என ஒரு வருடம் ஏழு மாதங்கள் இருபத்தி நான்கு நாட்கள். கப்ரியல் அத்தால் ஒன்பது ஜனவரி முதல் ஐந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏழு மாதங்கள் இருபத்தேழு நாட்களும் பதவி வகித்தனர். மேக்ரோன் நிர்வாகத்தில் ஐந்தாவது பிரதமராகிய மிஷேல் பார்னியே கிறிஸ்துமஸ் வரை பதவி வகிப்பாரா என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அவ்வாறு பதவியில் இருந்தால் அது ஒரு நல்ல செயலாக கருதப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் புதிய பிரதமர் நாடாளுமன்றத்தில் பல சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியவராக உள்ளார். குறிப்பாக எதிர்க்கட்சிகளின் வரவேற்பை பெற வேண்டும், நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புக்கு பலியாகாதவராக இருக்க வேண்டும். எழுபத்து மூன்று வயதான மிஷேல் பார்னியே நிரூபணமான பேச்சுவார்த்தை திறன் கொண்டவர், அமைதியான அசைக்க முடியாத வாத திறன் கொண்ட முன்னாள் அமைச்சர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் புதிய பிரதமர் மிஷேல் பார்னியே லே ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்த வலதுசாரி அரசியல்வாதி. பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் எந்த எதிர்கருத்தையும் வெளியிடாது உள்ளனர். தீவிர இடதுசாரிகளான அடங்காத France லா France அண்ட் சுமீஸ் தலைவர் கடும் ஆட்சேபனையையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சின் புதிய பிரதமராக மெக்ரோனால் நியமிக்கப்பட்டுள்ள மிஷேல் பார்னியே பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிரான்சில் முகம் கொடுக்க வேண்டிய நிலையில் உள்ளார். பிரான்சின் தேர்தல் அதிர்ச்சிக்கு பின்னர் உண்மையான அதிகார போட்டி இப்பொழுதுதான் வருகிறது. மிஷேல் பார்னியே மைய வலதுசாரியாக இருப்பதால் அவர் மெக்ரோனால் கொண்டுவரப்பட்ட ஓய்வூதிய சீர்திருத்தத்தை அங்கீகரிக்கிறார். மிஷேல் பார்னியே அரசாங்கத்திற்கு எதிராக தானாக வாக்களிக்கப் போவதில்லை என்றும் மிஷேல் பேனியரை நிபந்தனையின்றி வெறுக்கவில்லை என்றும் மரின் லூபென் தெரிவித்துள்ளார். மிஷேல் பேனியரின் திட்டங்கள் என்ன என்பதை காத்திருந்து பார்க்கலாம் என்றும் மரின் லூபென் மேலும் கூறியுள்ளார். மிஷேல் பேனியே குடியேற்றத்தை பற்றி சில கடினமான விடயங்களை கூறியுள்ளார். France ஐரோப்பிய நீதி மற்றும் மனித உரிமை நீதிமன்றங்களை தவிர்க்க முயற்சி செய்யலாம் என்று பரிந்துரைத்திருக்கிறார்.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தக துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். France நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரிகள் வெற்றியீட்டினார்கள். வாக்களிப்பில் வெற்றி பெற்ற இடதுசாரிகள் தரப்பில் இருந்து பிரதமர் தெரிவாகியிருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் இடதுசாரி கூட்டணியிடம் தற்பொழுது நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பினர்கள் உள்ளனர். எனவே இடதுசாரி முகாமில் இருந்து ஒரு பிரதமரை நியமிப்பது குடியரசுத் தலைவர் மேக்ரோனின் அரசியலமைப்பு கடமையாகும். இடதுசாரிகளின் திட்டங்களை மேக்ரோ முறியடித்து விட்டார். இதனால் அவர்கள் தெருவில் ஆர்ப்பாட்டத்தில் திரளவுள்ளனர். இடதுசாரிகள் ஆர்ப்பாட்டம் நிகழ்த்துவதற்கு நியாயமான காரணங்கள் உள்ளன என்று சுட்டிக்காட்டப்படுகின்றன. இவையெல்லாம் இப்பொழுது பேனியரின் அமைச்சர்களின் தேர்வில் அடங்கப் போகின்றது. குடியரசுத் தலைவரிடம் இருந்து தனது சுயாட்சியை பயன்படுத்துவதற்கு அவர் எவ்வளவு தூரம் பயணம் புரிய போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே அவதானிக்க வேண்டும். கோட்பாட்டு ரீதியாக பேனியே சொந்த மனிதராக இருக்க சுதந்திரம் உள்ளது. எமனுவல் மேக்ரோ தேர்தலில் தோற்றதை ஒப்புக்கொண்டார். மேலும் பிரெஞ்சு அரசியலமைப்பின் கீழ் பிரதமரின் கீழ் உள்ள அரசாங்கமே கொள்கையை அமைத்து செயல்படுத்துகிறது. எனவே அமையப்போகும் அமைச்சரவையும் பிரதமரும் France நாட்டை எவ்வாறு வழிநடத்தப் போகின்றார்கள் என்பதை கால நகர்வுகள் மக்களிடம் எடுத்து வரும் என்று அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். France நாட்டின் பிரதமராக மிஷேல் பேர்னியே பதவியேற்றுக் கொண்டார். கெப்ரியல் அத்தால் அதிகாரத்தை மெட்டியோனில் வைத்து பரிமாறிக்கொண்டார். மிஷேல் பேர்னியே பிரதமர் நியமனத்திற்கு பின்னர் தனது முதல் உரையின் பொழுது அனைத்து அரசியல் சக்திகளுக்கும் செவி சாய்த்து மரியாதை கொடுப்பதாக உறுதியளித்தார். France மரியாதை, ஒற்றுமை மற்றும் சமாதானத்திற்கான தேவையை வெளிப்படுத்துகிறது. அவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் நம்பிக்கைகளுக்கு ஏற்ப தான் எல்லாவற்றையும் செயல்படுத்த உள்ளதாக புதிய பிரதமர் மிஷேல் பேர்னியே செப்டம்பர் ஐந்து வியாழன் அன்று மெக்ஞோனில் கேப்ரியல் அத்தாலுடன் அதிகார பரிமாற்றத்தின் பொழுது தெரிவித்திருக்கிறார். தனது வருங்கால அரசாங்கத்தின் கொள்கையின் பல பகுதிகளையும் அவர் அங்கு விவரித்திருந்தார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரதமர் மிஷேல் பார்னியே பிரான்சிலும் ஐரோப்பிய அரசியலிலும் மிக நீண்ட காலமாக பயணித்து வருகிறார். இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் பிரிந்து செல்ல திட்டமிட்ட பொழுது பல்வேறு தரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு அதனை தடுத்து நிறுத்த பெரும் முயற்சிகளை மேற்கொண்டவர்களில் மிஷேல் பார்னியே முக்கியமானவர். ரிப்பப்ளிக்கன் கட்சியைச் சேர்ந்த வலதுசாரியான இவர் பிரான்சில் விவசாய அமைச்சராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் கடமையாற்றியிருந்தார். மூன்று வருடங்களுக்கு முன்னர் தனது ரிப்பப்ளிக்கன் கட்சி சார்பாக குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கும் முயற்சியை மேற்கொண்டார். ஆனால் அதில் அவர் தோல்வியடைந்தார். பதவி விலகியுள்ள கெப்ரியல் அத்தால் ஐந்தாவது குடியரசின் மிக இளவயது பிரதமராவார். எழுபத்து மூன்று வயதுடைய மிஷேல் பார்னியே ஐந்தாவது குடியரசின் வயதான பிரதமராவார். பிரான்சின் அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற உள்ளது. மீதம் இருக்கும் மூன்று ஆண்டுகளிலும் சிறப்பான அரசாங்கத்தை மிஷேல் பார்னியே வழிநடத்துவார் என எலிசே மாளிகை நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷப்பலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷப்பெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.